வீரர்களா
என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க, வீரர்களின் ஊக்க மருந்து.
உங்களது கரகோசை ஆக்காம
தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சந்திரம்பட்டி கல்யாண சுந்தர பெரியம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நெவிலிநாதன் துணையோடு சுண்ணாம்பிருப்பு செந்தில்குமார் அவர்கள் மேகாட்டு காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ்
திருமுக்காணிப்பட்டி சேனையின் துணையோடு
SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் பலமல்லா வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்தபடியாக ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறப்பதற்காக விராமதி எம் மாணிக்கம் திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் அவருடன் நிர்வாகிகள் சார்பாக குளிபிரி சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டியராஜ் அவரது திலகர் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மரமடக்கி மெய் ஐயனார் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக எட்டாவது சுற்று நிகழ்ச்சியில களமதிப்பதற்காக தெற்கு இளையாத்தகுடி எம் சுப்பையா தியாகராஜன் நகர்பகுதி அவை தலைவர் கிழக்கு திமுக சார்பாக வேப்புதூர் ஆண்டிசாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் ராஜா அவரது அசுரன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு எஸ் வேலங்குடி ஸ்ரீ ராமராணி வாசகர் துணையோடு ANK நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை மாவட்டத்தினுடைய வடக்கு மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 2001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பு விருப்புக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இல்லையா போட்டி எங்க பாத்துறோம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சந்திரம்பட்டி கல்யாண சுந்தர பெரியம்பலம் சார்பாக நெமுலிநாதன் துணையோடு சுண்ணாம்பிருப்பு செந்தில்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி சோனையர் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஊசாரிப்பட்டி RM Karuppaiya சார்பாக 1 இல்லை 2 இல்லை 201 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஊசாரிப்பட்டி RM Karuppaiya சார்பாக 201. தமிழக வெற்றி கழக சிவகங்கை மாவட்டத்தினுடைய வடக்கு மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் சார்பாக 1 இல்லை 2 இல்லை 2001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க மாத்திரம். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக விராமதி மாணிக்கம் திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் சார்பாக குளிபிறை சுப்பிரமணிய தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டியராஜன் அவர்களது திலகர் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மரமடக்கி மெய் ஐயனார் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து எட்டாவது சுற்று நிகழ்ச்சியாக தெற்கு இளையாத்தங்குடி எம் சுப்பையா தேவராஜன் நகர் பகுதியைச் சேர்ந்த தலைவர் கிழக்கு திமுக சார்பாக வேப்புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நன்னி எம்பலம் ராஜா அவர்களது அசுரன் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூங்குன்ற நாடு எஸ் வேலங்குடி
சாம்பிராணி வாசலோட ANK நண்பர்கள்
சாம்பிராணி வாசகரோடு ANK நண்பர்கள்.
சூடான வீரத்தை பத்தி பாண்டி
அதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக சூராணம் வீரத்தமிழச்சி அவர்களது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக 5 நிலை நாடு சிங்கம்புணரி எம் கோவில்பட்டி மருதி ஐயனார்கள் வீரர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைந்து விட்டன என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சந்திரம்பட்டி கல்யாண சுந்தரம் பெரிய அம்பலம் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 201 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் நெவிலிநாதன் துணையோடு சுண்ணாம்பிருப்பு செந்தில் குமார் அவர்களது மேகாட்டு காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு திருமுக்காணிப்பட்டி சோனையின் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் சந்திரம்பட்டி கல்யாண சுந்தரம் பெரியம்பலம் சார்பாக நெவுலிநாதன் துணையோடு சுண்ணாம்பிருப்பு செந்தில் குமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா அதுலயா போட்டி? எங்க பாத்துறோம்? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க பாத்துறோம்? தோரா கை தட்டுங்க, சீட்டி எறியுங்க, வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆட்டரம்பட்டி முத்தழகு சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாஸ் அப்துல்லா தமிழக வெற்றி கழகம் வடக்கு மாவட்ட சிவகங்கை திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சார்பாக 501, திருப்பத்தூர் வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் சாக்கோட்டை ஒன்றியம் சார்பாக 1 இல்ல 2 இல்ல ஜான் மேஜர் மற்றும் சரத்பாலா முருகன் சார்பாக 1 இல்லை 2 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா அதுலையா போட்டி எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பு இருப்புக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் நல்ல மாடு, நல்ல மாடு, டீமும் நல்ல டீமா. எங்க பாத்துருவான்? ஜோரா விசில் கை தட்டுங்க, கை தட்டுங்க, சீட்டி எறியுங்க. வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க பாத்துறோம்? ஜோரா விசில் கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள். வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சந்திரம்பட்டி கல்யாண சுந்தரம் பெரிய அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நேவலிநாத துணையோடு சுண்ணாம்பிருப்பு செந்தில் குமார் அவர்களது மேகாட்டு காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர் ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா, மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்தன. 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும்
தனக்கு தானே நிகரென ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் சந்திரன்பட்டி கல்யாண சுந்தரம் பெரிய எம்பலம் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் நெவிலிநாதர் துணையோடு
சுண்ணாம்பிருப்பு செந்தில் குமார் அவர்களது மேகாட்டு காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே
அன்று முதல் இன்று வரை தனக்கென்ற தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
கல்வாசக நாடு
திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு
SVP இணைந்த செல்வங்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு இருவீதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலா, அதை வன்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
எங்க பாத்துரு மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். எங்க பாப்பா ஜோரா சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மதிய வேளையிலே புழுதி பறக்கும் ஆட்டமாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா
இல்லை அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்களா?
என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகம். அப்ப சப்ஜெக்ட் பிளேயர் உட்கார்ந்து கூட எந்திரிக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, காட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒப்பில்லா பண்டம் உப்பை சென்று சேர்ந்து விட
வீரமில்லா ஆட்டம் வீரம் விரைந்து ஓட்டு.
நிறம் வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம். ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனின் மாதட்டு சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசினை எட்டி மறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த கையள்ளி மனிதன் தேக்கும் 18 கைகளா
என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம வள்ளி தந்திட
வெற்றி வரிசினை எட்டி மறித்திட
இருவீலி ஆட்டமா
பலவிழி உருட்டலா
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வன்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
துடி துடிக்கின்ற காளையா
துடி துடிக்கின்ற வீரர்களா
என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
வீரமில்லா ஆட்டம் வீர உறைந்து ஏற்று.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று. அண்ணே சப்ஜூட்டு, அண்ணே சப்ஜூட்டு, நீ கீழே உட்காந்துருங்க.
அப்ப அப்ப அண்ணே கொஞ்சம் ஓரமா உட்காருங்க.
அவங்களுக்கு தெரியும், நீங்க கீழே உட்காந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா
பலவிழி உருட்டலா
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வன்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி வரிசினை எட்டி மறித்திட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
வீரமில்லா ஆட்டம் வீர உறந்து ஓற்று. வரம்பில்லா ஆட்டமே வீரம் நிறைந்து.
ஏங்கும் சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இருவீலி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
பலவிழி உருட்டலா அதை வன்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம நோக்காம வள்ளி தந்திட
வெற்றி வரிசினை எட்டி வருத்திட
லாஸ்ட் பார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்க மதுரை மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எங்க பாப்பா மேல சிட்டி கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
அப்ப எந்திரிச்சுக்கிறீங்க, மாடு முன்னாடி எந்திரிச்சுக்கிறீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒப்பில்லா பண்டம் ஒப்பை சென்று சேர்ந்து விட்டோம்.
வீரமில்லா ஆட்ட வீர் உறைந்து ஓற்று.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் இல்லை.
ஆங்கிலேயர் ஆட்டம் கொண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம். அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் இளையாத்தங்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
லாஸ்ட் பார்ட் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்க பாத்திரம் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க. ரொம்ப முன்னாடி எந்திரிச்சுங்க.
வீரர்களையும் காலையும் சேர்த்து எந்திரிச்சிருங்க.
அப்படியே முன்னாடி உட்காரக்கூடாது, எந்திரிங்க தம்பி, தம்பி எந்திரிச்சுங்க.
அண்ணா எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. திருமுக்காணிப்பட்டி SVG சோனையன் துணையோடு SVG இணைந்த சில நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.